முக்கியமான காரியங்களை பேசுவதை யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது வசனங்கள். அந்த வார்த்தையின்படி இங்க நிகழ்ந்த இந்த ஒரு காரியத்துல மூன்று பேர் அங்க இருக்கிறாங்க, அப்படிதானே? ஸ்திரீ என்று சொல்லப்படுகிற தேவனுடைய மா தாயாகிய மரியாள், முதலாவது இயேசு கிறிஸ்து, அவருடைய சீசனாகிய அன்பின் சீசனாகிய யோவான். மூன்று பேரை குறித்து இந்த மூன்றாவது வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவே இந்த நாளில கூட அந்த மூன்று பேரை குறித்து நாம் தனித்தனியா அவர்களுடைய கேரக்டரை படிச்சு அதிலிருந்து கர்த்தர் நம்மளோட என்னோட பேசுகிறார், நம்ம அதற்காக என்ன செய்யணும்ன்றத நாம் கற்றுக்கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த முதலாவது மூன்று நபர்களில முதலாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பார்ப்போம் என்றால், அந்த இடத்துல எல்லாரும் நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறதான காரியம்தான். இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல எப்படிப்பட்ட மகனாய் அந்த இடத்துல பார்ப்பார் என்று. இந்த மூன்றாவது வார்த்தைக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தலைப்பு என்ன? பராமரிப்பு. ஆமென். மறந்துட்டீங்களா? அந்த ஏழு பூவுல ஒரு பூ, மூணாவது பூ என்ன பூவு? பராமரிப்பு. அப்ப இயேசு கிறிஸ்து பராமரிப்பு என்ற ஒரு காரியத்தை இந்த இடத்துல செய்ததை தான் நம்ம தியானிக்கிறோம் இல்லையா? பராமரிப்பு அப்படிங்கும் போது தாயை எப்படி பராமரித்தார் அதை குறித்து நாம் வாசிக்கிறோம். அப்போ ஒரு தாயா தாய்க்கு ஒரு நல்ல மகனாக அவர் எப்படி நடந்து கொண்டார் என்பதை நாம் இயேசுவின் கேரக்டரை பார்க்கும்போது இயேசுவின் ஒரு நல்ல சிறந்த மகனாக இருந்தார், கீழ்ப்படிதல் உள்ள மகனாக இருந்தார். அவர்களுக்கு அன்பாகவும் அவருடைய தேவைகளை சந்திக்கிறவர்களாகவும் அவர் காரியங்களை கடமைகளை சரியா செய்த ஒரு மகனாக காணப்பட்டார் என்பதை இயேசு கிறிஸ்து மூலமாய் நம் இந்த சம்பவத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள முடியும். அநேக காரியங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதத்தில் நாம் வாசித்தும் அறிந்து கொள்ள முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நம்ம பெற்றவர்களா இருக்கட்டும், பெரியவர்களா இருக்கட்டும், மற்றவர்களை நம்ம எப்படி கனம் பண்றோம், எப்படி அவங்கள பராமரிக்கிறோம், அன்பு செலுத்துறோம் அப்படின்ற காரியங்களை யோசிச்சு பார்ப்போம்னா, நம்மக்கிட்ட இருக்கும்போது, நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கும்போது, நம்ம தேவையெல்லாம் கரெக்டா இருக்கும்போது என்ன செய்வோம்? யார் கேட்டாலும் கொடுப்போம். ஒரு பக்கம் கொடுக்குற மனசு இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இன்னொன்னு இருந்தாலும் கொடுக்காத ஆட்களும் இந்த உலகத்துல இருக்காங்க. ஆனாலும் முதல் கேட்டகரியை பார்க்கும்போது நம்ம நல்லா இருக்கும்போது என்ன செய்வோம்? கொடுப்போம். ஒரு பெற்றவங்களை கூட என்ன செய்வோம்? ஆஹ் இந்தாம்மா எவ்வளவு பணம் இருக்கு, நீ கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம், ஏதோ வாங்கி கொடுக்குறோம், எல்லாம் செய்யறோம்.
இதோ என் தாசன்.
ஆமென், ஹல்லேலூயா. போதும். இதோ என் தாசன் ஞானமாய் கொண்டார், இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னார். பரதீசில் இருக்கிற தன்னுடைய கள்வனுக்கு ரட்சிப்பை கொடுத்த தேவன் கடைசியாய் தன் குடும்பத்திற்கு, தன்னை பெற்றெடுத்து வளர்த்த தாய்க்கு என்ன செய்யணும்ன்றத ஞானமாய் கர்த்தர் அந்த இடத்துல செய்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்ம ரொம்ப யாரை நேசிக்கிறோம், நம்ம அன்பா இருக்கிறவங்க கிட்டதான் நம்ம என்ன செய்வோம், எனக்கு அடுத்து இந்த பொறுப்பை நீ என்ன செய்யும் பார்த்துக்கோ இல்லையா, நான் இல்லைனாலும் இவன் இருக்கிறான், இவன் இருக்கிறான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம் பொறுப்பை கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட நம்பிக்கையுள்ள பாத்திரவானா இருந்தவர் தான் அவருடைய சீசனாகிய அந்த யோவான். அப்போ கர்த்தர் பார்க்கும்போது, மக தாயை பார்க்கும்போது, ஆஹ், இவ்வளோ நாள் வரைக்கும் நான் பார்த்தேன், இப்போ என் இடத்துல இருந்து என் என்னுடைய சீஷன் என்ன செய்வான், உங்களை பார்த்துக்குவான்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல அந்த சீஷனை நோக்கி உன் தாய் என்று ஒப்படைக்கிறதை நான் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம குடும்பங்களில எல்லாரும் அறிந்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு குடும்பத்துல, அஹ், இப்ப இவங்களுடைய சந்ததியும் இந்த குடும்பத்திலயும் நடந்திருக்கு இல்லையா? தாய் தகப்பன், அஹ், இறந்திருக்கும் போது அந்த குடும்பத்துல உள்ள மொத்த பொறுப்பு யாரை சேரும்? தலைவரை தான் சேரும், தலைமகன். ஆமென். அது பெண்ணா இருந்தாலும் பொண்ணு ஆம்பளை இருந்தாலும் சரி, எங்க வீட்டுல நான் தான் பெண்ணுனால என் தம்பிக்கு நான் தான் திருமணம் பண்ணி வச்சேன். அப்போ தாய் தகப்பன் இல்லைன்னு வரும்போது அங்கே மூத்த பிள்ளைகளுக்கு அந்த கடமை இருக்கிறது. அந்த அங்கேயும் இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது அவரே தலைமகனா இருந்ததுனால அந்த கடமை, சிறு வயதிலே தகப்பனை யோசேப்பு இழந்தவரா இருந்ததுனால தகப்பன் செய்த அதே தச்சு வேலையும் இவரும் செய்து அந்த குடும்பத்தை என்ன செய்தார், காப்பாற்றி வந்தார். அவருக்கு அப்புறமா சகோதரர்கள் சகோதரிகள் பிறந்தாங்க. அந்த குடும்பம் முழுவதையும் இயேசுவே என்ன செய்தார், பராமரித்து அவர்களுக்கு தேவையானவர்களை செய்து வந்தார். அப்படிப்பட்ட நல்ல ஒரு குடும்பத்தை பராமரிக்கிற தேவனாய் காணப்பட்ட அதே தான் நேசித்த ச-, அந்த சகோதர அந்த சீஷனிடம் என்ன செய்கிறார், ஒப்படைக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வேதத்தில் எழுதியிருக்கிறது போல எண்ணாகமத்தில் ஏற்கனவே மோசே கட்டளைகள் சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? அதுல பிரதான கட்டளை என்னது? உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணது மாத்திரம் இல்ல, எரிச்சலை மூட்டக்கூடியதுன்னு சொல்லி ஆண்டவர் வேதத்துல சொல்லுது. ஆனாலும் இவர்கள் எல்லாம் இன்றைக்கு செய்த பார்க்கும்போது நமக்கு வேதையான ஒரு காரியமா இருக்குது. அவர்களுக்காக நாம் செவிக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனா இப்படி பார்க்கும்போது முதலாவது அந்த மரியாள் வணக்கம் எப்படி வந்தது, அந்த கத்தோலிக்க மதக்குள்ள எப்படி கொண்டு வந்தார்கள் என்று பார்க்கும்போது அங்க நம்ம சொல்றோம், உலகத்துல இருக்கவங்க ஒரு சொல்ற டயலாக் இல்லையா, அம்மா இல்லாம புள்ள எங்க இருந்து வந்துச்சு இப்படின்னு ஒரு கேள்வி இல்ல. நம்ம நிறைய பேர் எல்லாருக்கும் எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பீங்க, எத்தனை பேர் சொல்லியிருப்பீங்கன்னு தெரியல. ஆஹ் நம்ம டெல்லியில இருந்து சிஎம் நம்ம ஊருக்கு வந்தா எதுல வருவாரு? பிளைட்ல வருவார் இல்லையா? பிளைட்ல வந்து சென்னையில இறங்குவாரு. அப்ப இறங்கின உடனே மாலையை போட்டுட்டு எங்க போவீங்க? அவரை வரவேற்க போவீங்க. மாலை யாருக்கு போடுவீங்க? சிஎம்முக்கு இல்ல. அவரை தூக்கி சுமந்து கொண்டு கஷ்டப்பட்டு அந்த வானத்துல இருந்து பறந்து வந்துச்ச அந்த ஏரோப்ளேனுக்கு கரை போடுவோமா? போட மாட்டோம் இல்லையா? அப்படிதான் இயேசு கிறிஸ்துவை சுமந்து வருவதற்கு ஒரு பாத்திரமாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் மரியாள். ஆனால் அவர்கள் வணக்கத்திற்குரியவர்கள் அல்ல. இன்னொன்னு இதை பார்க்கும்போது நிறைய இருக்குது. அப்படி பார்க்கும்போது மரியாளை குறிச்சு இந்த கத்தோலிக்க வேதம், கத்தோலிக்கர்கள் தான் என்ன பண்ணாங்கன்னா அந்த வணக்கத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஆதியாகமத்துல நம்ம பார்க்கும்போது நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து நான் முதலா ஸ்டார்டிங்ல இருந்து, அதாவது ஆதி முதலாய் நான் இருக்கிறேன்னு சொல்றாரு இல்லையா? அவர் வசனமா இருந்தாரு, வார்த்தையா இருந்தாரு, அந்த வார்த்தையே மனுஷனாக வந்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப மரியாள் உருவாவதுக்கு முன்னாகவே இயேசு இருக்கிறார் இல்லையா? அப்ப மரியாதையும் உருவாக்குனது யாரு? இயேசுதான். அப்படி இருக்கும்போது அவர் தெய்வமா இவங்க தெய்வமான்னு வாசிக்கும் போது இவங்க போய் அவங்க கிட்ட பரிந்து பேச முடியுமா? இவர் மரியாள் போய் இயேசு கிட்ட போய் நமக்கு ஹெல்ப் கேட்க முடியுமா? இந்த அம்மாவை படைச்சவரே அவர்தான் இல்லையா? அதை கூட என்ன செய்யற ஜனங்கள் அறிந்து கொள்ளாம இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. அடுத்து இந்த ப- அந்த இதுல ரோம்ல ரோ இவங்க ரோமன் கத்தோலிக்கர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த போப் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல.